இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்கவிருப்பது சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பெரும்பாலும் சுக்கிர பகவான் என்று குறிப்பிட்டாலே ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், செல்வம் வாரி வழங்குகின்ற சுக்கிர பகவான் என்று பொருள். சுக்கிர பகவான் ஒருவர் ஜாதகத்திலே, தனிப்பட்டவருடைய ஜாதகத்திலே ஆட்சியோ உச்சமோ திசையோ நடத்தினால் அவருடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கிறது. மிகப்பெரியவில் பெயர் சொல்லுகின்ற அளவிற்கு, வெற்றி வாகை சூட்டப்படுகிற அளவிற்கு அவருடைய வளர்ச்சி மிகப்பெரியதாக இருக்கும். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் இப்பொழுது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகும் சுக்கிர பகவான் நூற்றி இருபது நாட்களுக்கு அங்கேயே இருந்து பலன்களை தரப்போகிறார். எப்பொழுது பெயர்ச்சியாகிறார் என்று பார்த்தோமானால் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி இருபது நாட்களுக்கு செயல்பட போகிறார். மீனத்திலே மீனத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய நிலையிலே இப்பொழுது சிம்ம ராசிக்கு என்ன பலன்களை செய்ய போகிறார் என்று நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்து என்னவென்றால், சிம்ம ராசிக்கு இப்பொழுது மூன்று எட்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் எட்டாம் இடத்திற்கு வருவது என்பது மிகவும் சிறப்பானது என்றுதான் சொல்ல வேண்டும். சுக்கிரன் எட்டில் அமர்ந்தாலும் அவர் யோகத்தை எந்த தடையும் வைக்க மாட்டார். சுக்கிரன் எட்டில் இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார், பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய விடுதலையான நற்பலன்கள் நடக்கப் போகிறது. சனீஸ்வர பகவான் அஷ்டமத்திற்கு வந்து எட்டாம் இடத்திற்கு அமர்ந்தாலும் சுக்கிரனும் சனியும் ராகுவும் சேர்ந்து குரு பரிவர்த்தனை பெற்று அமைவதனால் இந்த நூற்றி இருபது நாட்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு கடன்கள் அடைபடும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அமையும். மேலும் இதுவரையில் இருந்த வம்பு வழக்குகள் விலகும், உற்றார் உறவினருடன் இருந்த பகையை தீர்த்து கொள்ளுகின்ற வகையிலே சமாதானம் கடைபிடித்து சண்டை சச்சரவுகள் குறையும், சுற்றத்தாருடன் நெருங்கி பழகும் வாய்ப்புகள் இருக்கும். அவர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கப் போகிறது. இதுவரை வீடு மனை வாங்கவில்லையே என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக அமைகிறது. ஏற்கனவே பணம் கொடுத்து வரவில்லை, கடனில் இருக்கிறது, மாட்டிக்கொண்டோம் என்று நினைப்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் இந்த சுக்கிர பகவான் வசூல் பண்ணி தருவார். ஏற்கனவே நாங்கள் கடனில் இருக்கிறோம், கடன் அடையவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசி நேயர்கள் இப்பொழுது கடன் அடையும், புதிய கடன்கள் வாங்க நேரிடும். தொழிலுக்காக புதிய கடன்களை வாங்கி தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த நூற்றி இருபது நாட்கள் மிகப்பெரிய நல்ல ஒரு காலகட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். இதுவரையில் கண் கலங்கி கொண்டிருந்த சிம்மராசி நேயர்கள் குடும்பத்தாருடன் மனைவி மக்களுடன் சண்டை சச்சரவு அடித்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது சண்டை சச்சரவுகள் நீங்கி சமாதான போக்கிலே வாழ்க்கை அமையப் போகிறது. நிம்மதியான வாழ்க்கையும் நிரந்தரமான உழைப்பும் நிரந்தரமான வருமானமும் அமையப் போகிறது. வாழ்க்கை பிரகாசமாக அமைவதற்கு சுக்கிர பகவான் இந்த நூற்றி இருபது நாட்கள் உங்களுக்கு நல்ல முறையில் வெற்றியை வாரி குவிப்பார் என்று சொன்னால் உங்களுக்கு பெருமைப்படும் வகையிலே அதற்காக சொல்லப்படுகிற கருத்து அல்லது மிகப்பெரிய உண்மை என்பதை நீங்கள் வரும் வருங்காலத்தில் உணர்ந்து கொள்வீர்கள். இந்த நூற்றி இருபது நாட்களிலே சுக்கிர பகவான் பரிவர்த்தனை பெற்று குருவுடன் பரிவர்த்தனை அமைவதாலும் மேலும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தருவார். எவ்வாறு ராஜயோகத்தை தருவார் என்று நீங்கள் கேட்கலாம். பெரும்பாலும் அட்டமத்தில், அதாவது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் மறைபொருள் லாபம் கிடைக்கும் என்பது பொருள். உங்களுக்கு இதுவரையில் எவ்வளவோ முயற்சி செய்தாலும் எவ்வளவோ சம்பாதித்தாலும் போதிய வருமானம் இல்லையே, குடும்பத்தில் க கடன் தீரவில்லையே, பொருளாதார நெருக்கடிகள் இருக்கிறதே, இதை எப்படி சமாளிப்பது என்று சிந்தனை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென ஒரு பெரிய தொகை, எதிர்பாராத தொகை, எதிர்பாராத பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அந்த பணம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் படிப்பினில் பின்தங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது வருகின்ற காலம் அவர்களுடைய படிப்பினில் முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெற்று ப படிப்பிலே உயர்கல்வி பெறுவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் வாய்ப்புகள் கைகூடி வருகிறது. கணவன் மனைவியில் ஒற்றுமை ஏற்படுகிறது. அண்ணன் தம்பி சகோதரர்களிலே ஒற்றுமை ஏற்படுகிறது. வெளியில் சண்டை வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. சொத்து தகராறுகள் இருந்தால் தீர்ந்துவிடும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு கிடைக்கப் போகிறது. அவர்கள் வருங்காலத்தில் தேர்தலில் நின்றால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது. ஆகவே சிம்மராசி நேயர்களை பொறுத்தளவில் நாம் மிகவும் நன்றாக இருக்கிறது என்று ஒரு வரியில் சொல்லுவதை விட சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கை பொருளாதாரத்தில் மேன்மையடையும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குறிப்பாக காதலர்களுக்கு அவர்கள் காதலித்து கொண்டிருந்த காதல் கரையேறுமா, நிறைவேறுமா, கவுத்து விடுமா என்று இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக காதல் கைகூடும். நல்ல காதல் நட்புடன் கூடிய அந்நியோன்யத்துடன் திருமணம் நடக்கும். இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கு இந்த காதல், இந்த தருணம் இவர்களுக்கு சரியான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சிம்மராசி நேயர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆல் செலக்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.